புடிச்சிட்டு வர கையில வேற கத்தி இருக்கு. இந்த ஆட்டை என்னையா செய்ய போற?
இந்த ஆட்டை வெற்று கத்தியால் கழுத்தை அறுத்து வெட்டி கூறு போட்டு மசாலா போட்டு வேக வைத்து நாக்குக்கு ருசியா திங்க போற. I am jolly.
ஓ, என்னையா கையில செம்பு வேற வச்சிருக்க?
ரத்தத்தை பிடிக்கணும், ரத்தத்தை பிடிச்சி நாக்குக்கு ருசியா சமைச்சு சாப்பிட போறேங்க. அப்பதான் ரத்தம் ஊறும்.
ஓ, ஏ இரக்கம் கட்டவனை, ஒரு உயிரை பதை பதைக்க துடி துடிக்க ஆ என்று கதற ரத்தம் சிந்தி கொன்று தின்பது பாவம் அல்லவா? அது உயிர் பிரியும் போது படும் துன்பத்தை நீ பார்க்கவில்லையா? உன் மனம் இறங்கவில்லையா? கருணை தயவு இல்லாமல் இந்த ஆறுயிரை கொலை செய்கிறாயே, உன் மனம் கல்லா கற்பாறையா இரும்பா? உன் காலில் ஒரு முள் தைத்தால் கூட ஆ என்று வலியால் கதறுகிறாய். ஆனால் இந்த ஜீவனை கூரிய வாள் கொண்டு கழுத்தை வெட்டுகிறாயே, இது நியாயமா மனித நேயமா?
கடவுள் ஆடை திங்கிறதுக்கு தான் படைச்சிருக்காரு. ஆடு வளர்க்கறது அழகுக்கு இல்ல, கோழி வளர்க்கறது கொஞ்சறதுக்கு இல்ல. கொன்னா பாவம், தின்னா போச்சு.
அடப்பாவி, ஒவ்வொரு உயிரும் உன்னை போல் இந்த உலகத்தில் வாழ்வதற்கே கடவுள் படைத்துள்ளார். அதுவும் ஒரு உயிர் தானே. அந்த உயிருக்குள் தானே கடவுள் உண்மையாக உள்ளொளியாக அருட்பெரும் ஜோதியாக ஜோதி வடிவில் பிரகாசிக்கிறார். அது உனக்கு தெரியாதா? இதுக்குள்ளேயே கடவுள் இருக்காரே. கடவுள் கோயில்ல தான் இருக்காரு, உனக்கு தெரியாதே.
முட்டாள், கடவுள் எங்கும் நிறைந்துள்ளவர். அவர் அன்பே வடிவமாக உனக்குள்ளும் எனக்குள்ளும் எல்லா உயிர்களுக்குள்ளும் ஜோதி சொரூபமாக உள்ளார். உயிருள் யாம் எம்முள் உயிர் இவை உணர்ந்தே உயிர் நலம் பரவுக என்று உயர்த்த மெய்ச்சிவமே என்கிறார் வள்ளலார்.
இந்த ஆட்டை பிடி. கடைசியா நீங்க இப்ப என்னதான் சொல்ல வரீங்க?
அறிவு விளங்கிய மனிதர்களுக்கு ஜீவகாருண்யமே கடவுள் வழிபாடு அப்படின்னு வள்ளலார் சொல்றாரு. அறிவினான் ஆகுவது உண்டோ பிரிது நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றாரு. அதாவது ஒரு உயிருக்கு வந்து வலிக்கிறப்ப அது துன்பப்படுறப்ப அது வந்து நமக்கும் துன்பமா இருக்கும். அது வந்து அறிவுள்ளவங்களுக்கு தான் அதோட துன்பம் புரியும். அது புரியலைன்னா அவங்க வந்து அறிவில்லாதவங்க. இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞானத்தங்கமே, அவர் ஏதும் அறியாரடி ஞானத்தங்கமே. இந்த உயிர்ல தான், இந்த உயிர் தான் கோயில். அது உள்ளொளி தான், அதுல இருக்கிற உள்ளொளி தான் கடவுள். அதனால எல்லா உயிரும் கடவுள் தான். அதனால நம்ம என்ன பண்ணணும், இந்த உயிர்கள்லாம் கொல்லக்கூடாது, புலால் மறுத்து இருக்கணும். நம்ம வந்து தாவர உணவு தான் உண்ணணும். அதுதான் நம்ம இயற்கையான உணவு, அதுதான்.
அப்பன்னா செடி கொடிகளும் ஒரு உயிர் தானே, அது சாப்பிட்றது மட்டும் பாவம் இல்லையா?
சரியான கேள்வி. அது என்னன்னா, தாவரங்கிறது வந்து செடி, புல், பூண்டு, கொடி, இதுதான் தாவரம். இதுக்கு வந்து வலியை உணரக்கூடிய எந்த ஒரு உணர்வு கிடையாது. அப்படின்னா வலியை உணரக்கூடிய முகுள மூளையோ தண்டுவடமோ உணர்ச்சி நரம்போ சிறுமூளை பெருமூளை இதெல்லாம் எதுவும் கிடையாது. இதனால தான் வந்து துன்பம் நமக்கு உணரப்படுது. அந்த எதுவும் இந்த உயிர்களுக்கு, இந்த தாவரத்துக்கு கிடையாது. அது உயிர்களுக்கு மட்டும்தான் உண்டு. உயிர்களாகிய இந்த உடல் உள்ள இந்த முகுள மூளை, சிறுமூளை, பெருமூளை எல்லாம் உள்ள அந்த ஒரு உயிர்களுக்கு தான் உண்டு. அதனால தாவர உணவு தான் நம்ம உணவு. அது சாப்பிட்டா அதுக்கு வலிக்காது.
என் அறி என் அறிவை விளங்க வச்சதுக்கு ரொம்ப நன்றி. இனிமேலுக்கு புலால் என்னும் மாமிச உணவை நான் உண்ண மாட்டேன். இது சத்தியம்.
இது கடவுள் மேல் ஆணை.
உயிர்களில் உயிர்களுக்கு உறும் இடையூறெல்லாம் விலக நீ அடைந்து விளக்குக மகிழ்க சுத்த சன்மார்க்க சுகநிலை பெறுக உத்தமன் ஆகுக ஓங்குக என்றனை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும்
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
எல்லா உயிர்களும் எல்லா உயிர்களும்
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா விரதம் குவளையெல்லாம் ஓங்குக. நல்லோர் நினைத்து நலம் பெறுக.
எல்லோரும் வாழ்க
நல் செய்க.
அற்புதமான இந்த குழந்தைகளுடைய நாடகம் அருமையான ஒரு கருணை விளக்கத்தை சொல்லியிருக்காங்க. இந்த குழந்தைங்கள்லாம் திரும்ப மறுபடியும் திருப்பி சொல்லுங்க. கருணையின் முழுமையே கடவுளின் வடிவம்.
கருணையின் முழுமையே கடவுளின் வடிவம்.
காணும் உயிரெல்லாம் கடவுளின் ஆலயம்.
காணும் இடமெல்லாம்
காணும் உயிரெல்லாம் கடவுளின் ஆலயம்.
காணும் உயிரெல்லாம் கடவுளின் ஆலயம்.
எல்லா நெறியிலும் இரக்கமும் மையம்.
எல்லா நெறியிலும் இரக்கமும் மையம்.
சன்மார்க்க நெறியினில் இரக்கமே எல்லாம்.
சன்மார்க்க நெறியில் இரக்கமே எல்லாம்.
இரக்கம் தோன்றினால் உடன் அருள் விளங்கும்.
இரக்கம் தோன்றினால் உடன் அருள் வெல்லும்.
இ- இரக்கம் தோன்றினால் உடன் அருள் விளங்கும்.
இரக்கம் தோன்றினால் உடல் அருள் விளங்கும்.
அருளொளி கிடைத்தால் அனைத்தும் பெறலாம்.
அருள்ஒளி கிடைத்தால் அனைத்தும் பெறலாம்.
அருளொளி கிடைத்தால் அனைத்தும் பெறலாம்.
அருள்ஒளி கிடைத்தால் அனைத்தும் பெறலாம்.
கொலை புலை தவிர்த்தால் அருளொளி பெருகும்.
கொலை புலை தவிர்த்தால் அருளொளி பெருகும்.
கொலை புலை தவிர்த்தால் அருளொளி பெருகும்.
கொலை புலை தவிர்த்தால் ஒளி பெருகும்.
ஒளிவழி தியானம் உயிர் உடல் வளர்க்கும்.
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 கரிசாலை மூலிகை உடல் உயிர் காக்கும்.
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 முக்கூட்டு சூரணம் முக்கூட்டு சூரணம்
முக்கூட்டு சூரணம்
வரும் நோயை விளக்கும்.
வரும் நோயை விளக்கும்.
உணவு கொடையே உயிர் பேர் இன்பம்.
உணவே உயிர் இன்பம்.
உணவு கொடையே உயிர் பேர் இன்பம்.
உணவு கொடையே
உயிர் பெரும் இன்பம்.
உணவு கொடையே உயிர் பேர் இன்பம்.
உணவு கொடையே உயிர்
பெரும் இன்பம்.
நன்றி. தயவு.
தயவு. தயவு. அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி.